வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 50க்கு மேலே இருக்குது. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரோல் பார்த்தீங்கன்னா ஆன் ரோலில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. குவாலிஃபிகேஷன் 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma, BE and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான பொசிஷனுக்கு எடுக்கிறாங்க. First one forklift operator and HRT operator, experience candidate கலந்து கொள்ளலாம். செகண்ட் ஒன் கேஷுவல் லேபர், இதற்கு நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். Gender male only, age limit 18 வயசு மேலே 35 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் விம்கோ நகர், அதாவது திருவொற்றியூர் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். உங்களுக்கான பெனிஃபிட்ஸ், வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அக்காமடேஷன் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டும் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. உங்களுடைய சம்பளம் எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. கேஷுவல் லேபருக்கு 17,500 ரூபா உங்களுடைய சிடிசியாக இருக்கும். ஃபோர்க்லிஃப்ட் ஆப்ரேட்டர் அண்ட் ஹெச்ஆர்டி ஆப்ரேட்டருக்கு சிடிசி பார்த்தீங்கன்னா 23,000 வரைக்கும் இருக்கும். ஷிஃப்ட் பேசிக் ஏபிசி 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டு தான். இந்த நிறுவனத்தில் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறப்ப ஸ்க்ரீனில் ஷோ ஆகிற டாக்குமெண்ட்ஸ்னை கொண்டு வர சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்டாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்லைன் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் எடுக்கலைன்னா மொத்தம் 3 நம்பர் கொடுத்துருக்கோம். மற்ற நம்பருக்கும் கால் பண்ணி பாருங்கள். அப்படி எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். ஆன் ரோல் எடுக்கிறதுனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.